ஹலோ
ஹலோ,
என்னப்பா உங்களுக்கு தான் வந்து இந்த பொக்லின் வண்டி உங்களுக்கு தானா?
என்னண்ணா?
பொக்லின் வண்டி இன்னைக்கு ஓட்ட வந்துச்சு இல்லை, உங்களுக்கு தானே? நீங்கள் தானே ஓட்டுனீங்க?
எங்கண்ணா?
இன்னைக்கு எங்கே ஓடிச்சு உங்கள் வண்டி?
இன்னைக்கேண்ணா?
ஆ,
பைப் லைன் தான் எடுத்து, பைப் லைன் எடுத்துருந்துச்சு.
பைப் லைன்லாம் எடுக்கல, அந்த காடு ஃபுல்லாக கேஸ் போட்டிருக்கேன். அப்புறம் யாராவது வந்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டா எனக்கு தெரியாது, பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
இது அங்கே கல் தள்ளிட்டு இருந்த இடத்துலையாண்ணா? இல்லை
புரியல, எங்க?
கல் தள்ளிட்டு இருந்துச்சு அதுவாண்ணா? இல்லை
ஆமாம், அதுதான், அது ஃபுல்லாக கேஸ் போட்டிருக்கேன். அப்புறம் யாராவது வந்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டா எனக்கு ஒரு நான் பொறுப்பு முடியாது சொல்லிட்டேன், அவ்வளோதான். அவங்க சொல்லலையா கேஸ் போட்டிருக்கிறதெல்லாம்?
ஆ, எதுவும் சொல்லலையாண்ணா.
கேஸ் போட்டிருக்கேன்.
பைப் லைன் போட சொன்னாங்க.
ஆ,
பைப் லைன் போடணும் எடுக்கணும்னாங்க. பைப் லைன் எடுத்துட்டு இந்த கல் க்ளீன்,
பைப் லைன் போட்டால் சாயங்காலம் போய் பார்க்குறேன், கல்லெல்லாம் தள்ளி இருக்கிறான்.
அதான் கல் ஏதோ வீடு கட்டணுன்னாங்க. அதனால அந்த கல் ஒதுக்கி விடு அப்படின்னாங்க.
அது ஃபுல்லாக பார்ட்டிஷன் போட்டிருக்கேன், கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு வந்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டா உங்களுக்கு தான் லாஸ் ஆகும், பார்த்துக்கோங்க. அப்படி மீறி நீ ஓட்டுறதா ஓட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைண்ணா, தகவல் எதுவும் சொல்லவே இல்லைண்ணா. நீங்கள் இப்போ தான் நீங்கள் கால் பண்ணுறீங்க.
கொண்டை வீட்டு பையன் அப்படி தான் வந்து வந்து நைட்டில் லைட் அடிச்சிட்டு இருந்தான். ஒரு நாள் வந்து நான் தான் பிடிச்சி கொடுத்தேன்.
யார்?
கொண்டை வீட்டு பையன் பூனை பிடிக்கிற பூனை பிடிக்கிறன்ட்டு கதவெல்லாம் உடச்சி போட்டு போயிட்டான்.
ஆ
ஒரு நாள் நைட்டு பாரஸை கூப்பிட்டு வந்து நான் தான் பிடிச்சி கொடுத்தேன். ஒரு 5000 ரூபா ஃபைன் கட்டிட்டு இப்போ அப்புறம் இருந்து வரதில்லை.
ஆ
அதனால் உங்கள்கிட்ட நான் அவர்கிட்ட இது யார்கிட்ட கோபாலாட்ட அதுக்கு முன்னாடியே சொன்னேன், உங்கள் பசங்க வந்து நைட்டில் லைட் அடிச்சுட்டு பூனையை துரத்துறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தான் நான் சொன்னேன்.
ஆ
பிடிச்சி ஃபாரஸ்ட்டிட்ட சொன்னேன், நம்ம வார்ன் பண்ண வேண்டியது நம்ம கடமை. அதையும் மீறி வந்தாங்களா அவங்க மாட்டிட்டு போட்டோம், அவ்வளோதான். என் சைடு தப்பு கிடையாது.
சரி சரி, அதுக்கு தான் எதுவும் சொல்லவும் இல்லை. இப்போ அந்த பைப் லைன் எடுத்துட்டு வீடு கட்டணுன்னாங்க. அதுக்கு தான் சரி க்ளீன் பண்ணிட்டு இருந்துச்சு.
வீடு கட்டிட்டு போங்க, அவங்க காட்டில் கட்டிட்டோம், ஃப்ரீக்கார காட்டில் ஏன் கட்டுறீங்க? அது பார்ட்டிஷன் போட்டிருக்கா, ஒரு இயரிங் போயிருக்கு, திங்கக்கிழமை ரெண்டாவது இயரிங் வருது.
சொல்கிறது புரியல. ஆ ஆ
எங்கள் லேண்டு ஃபுல்லாகவே நான் பார்ட்டிஷன் போட்டிருக்கேன், கேஸில் இருக்குது. கேஸில் இருக்கும்போது நீங்கள் ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா வந்தாங்களா அப்புறம் உங்கள் வண்டி கிண்டி தூக்கிட்டு போயிட்டாங்களா நீங்கள் தான் அப்புறம் பார்த்துக்கணும்.
சரி, ஓகேங்கண்ணா.
ஆ ஓகே. ஆ.